Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவில் டேஸ்டியான வெஜிடபிள் பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 கப் கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். 2 கப் கோதுமை மாவில் 8 அல்லது 9 பப்ஸு செய்யலாங்க. 1 கப் கோதுமை மாவில் 4 அல்லது 5 பப்ஸு செய்யலாம். நான் இன்றைக்கி 9 பப்ஸு செய்ய போகிறேன். 2 கப் கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெய் சேர்க்க வேண்டாம். நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது மாதிரி கைகளால் பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டு கட்டி இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட 1 கப் அளவுக்கு பச்சை தண்ணி தெளித்து இதை நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே டைம்லேயே தண்ணி சேர்த்துட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி இதை அப்படியே வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோட பெரிய சைஸ் பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 2-3 பச்சை மிளகா கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை மிளகா வதக்குனிங்கன்னா காரம் தெரியாது. சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லேசாக கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கின பிறகு ஒரு 3/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கோஸ் எடுத்திருக்கேன். அடுத்து இதோட ஒரு சின்ன சைஸ் கேரட்டை நல்லா துருகிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெறும் உருளைக்கிழங்கு கூட வேக வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோஸ் கேரட்லாம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் சுருங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம்.
இதையும் ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. இது மசாலாவோட மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், வெஜ்ஜு பஃப் செய்கிறதுக்கு ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது போல் டீஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இது போல் இருக்கணும். அடுத்து ஒரு பிளேட்டில் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது இன்னும் கூட சாஃப்டாக இருக்கும். இதை வெளியே எடுத்துடலாம். கிச்சன் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு சேர்த்துருங்க. இது போல் மாவு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது போல் நல்லா திரட்டிக்கோங்க. நீல வாக்கில் திரட்டிட்டு இதை 8 பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நான் 8 பகுதியாக பிரித்து எடுத்திருக்கேன். பிரித்து எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி ஒரே சம அளவில் இது எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கோங்க. நான் 8 பகுதியாக பிரித்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கோதுமை மாவில் இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்துகிட்டு பூரி உருட்டை கட்டையால் இது போல் நல்லா சப்பாத்தி மாவு எப்படி நம்ம உருட்டுவோமோ அதே மாதிரியே மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக உருட்ட வேணாம். சப்பாத்தி மாவு நம்ம எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரியே ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் தான் உருட்டணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், இதே போல் எல்லா மாவையும் உருட்டி ஒரு பிளேட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நான் 8 மாவுகளையும் நான் உருட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் 8 ஷீட் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பப்ஸு செய்கிறதுக்கு ஷீட் எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு ஷீட் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டரை இதுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட சிலிக்கான் ப்ரெஷ் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நல்லா தடவிக்கோங்க. என்கிட்ட ப்ரெஷ்ஷு கிடையாது, அதனால் இது போல் டீஸ்பூன் வச்சு நான் நல்லா தடவி விட்டுக்கிறேன். அடுத்து இது போல் ஜல்லடை எடுத்துக்கோங்க. ஜல்லடையில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துகிட்டு இதை லேசாக இதை மேல் பக்கமாக ஜலிச்சுக்கோங்க. கொஞ்சமாக லேசாக ஜென்டலாக இது போல் ஜலிச்சு விட்டுக்கோங்க. மறுபடியும் இதே போலயே ரெண்டாவது ஷீட்டை எடுத்து இதுக்கு மேலே ஈவனாக வச்சுக்கோங்க. மறுபடியும் இதுக்கு மேலே பட்டரை தடவிக்கோங்க.
ஜென்டிலாக இது போல் பட்டர் ஃபுல்லாக தடவிட்டு மறுபடியும் இது போல் கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது போல் ஜல்லடை இல்லாதவங்க கையால் லேசாக தூவி கூட விடலாம். இதே போல் 8 ஷீட்டையும் இதே போல் கடைசியாக ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் கடைசி ஷீட்டு நான் இதுக்கு மேலே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு இதுக்கு மேலே மறுபடியும் கோதுமை மாவு தூவிக்கோங்க. கண்டிப்பாக கடைசியாக கோதுமை மாவு தூவணும், அப்போ தான் உருட்டும் போது ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நான் 8 ஷீட்டையும் இதே போல் லேயர் லேயராக அடுக்கி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், 8 ஷீட்டும் நான் அடுக்கி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவை இது போல் தடவிக்கோங்க. பாருங்கள், 8 ஷீட்டும் ரெடியாக இருக்குது. தடவிட்டு இதை லேசாக ஜென்டிலாக தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியும், ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ஜென்டிலாக இது போல் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நான் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்திருக்கேன். தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்காது. பாருங்கள், இப்போ ஓரங்களில் இந்த அன்ஈவனாக இருக்க பகுதியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் தான் பப்ஸு நல்ல ஷேப்பில் கிடைக்கும், மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அன்ஈவனான ஷேப்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை 9 பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதாவது வெர்டிக்கலில் 2 லைன் போடுங்க, ஹரிசாண்டலில் 2 லைன் போட்டிங்கன்னா 9 பகுதி கிடைக்கும். அதாவது 9 ஷீட் ரெடி பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பப்ஸு செய்கிறதுக்கு ஷீட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதில் இருக்க எல்லா ஷீட்டையும் எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ஸ்டஃபிங்கையும் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ஷீட்லேருந்து ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போல் ஸ்டஃபிங் இதில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு முட்டை பப்ஸு செய்யணுன்னா முட்டையை வேக வச்சுட்டு பாதி அளவு கட் பண்ணி இது மேலே வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெஜ்ஜு பப்ஸ் செய்ய போகிறோம், அதனால் வெறும் ஸ்டஃபிங் வச்சுட்டு இதுக்கு மேலே இது போல் லேசாக இழுத்து விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒட்டாத போல் இருந்துச்சுன்னா சென்டரில் கொஞ்சமாக பச்சை தண்ணி தடவி விட்டிங்கன்னா அழகாக ஒட்டிக்கும். சைடில் இந்த மாதிரி லேசாக இது போல் ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் பிரிச்சுட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பச்சை தண்ணி இதுக்கு மேலே தடவி விட்டு நல்லா அழுத்தி விட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது இது போல் செய்யும்போது. பாருங்கள், அவ்வளோதான், வெஜ்ஜு பப்ஸு நம்ம ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க ஷீட்டையும் இதே போலவே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் சூடான பிறகு 2 பப்ஸு இடைவெளி விட்டு வச்சுட்டு பாருங்கள், 2-3 நிமிஷத்துக்கு மிதமான தீயில இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் தடவுனிங்கன்னா நல்லா வெளியே மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சிவந்து வரும். நீங்கள் பட்டர் தடவாமலும் செய்யலாம்.
இப்போ இதை மூடி போட்டு மூடி 2 அல்லது 3 நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே கருகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பக்கம் சிவக்கிற வரைக்கும் மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் திருப்பிக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் திருப்பி விட்டுட்டு மூடி போட்டு மூடி 2 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக விடுங்க. எதுக்காக நம்ம குக்கர் மூடி போட்டு வேக வைக்கிறோன்னா, உள்ளே இருக்க கோதுமை மாவுலாம் நல்லா ப்ரெஷரில் வேகும். அதுக்காக நம்ம குக்கர் மூடி போட்டு மூடுறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். இதை நான் திருப்பி காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்திருக்கு. நம்ம வெஜ்ஜு பப்ஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. மீதி இருக்க பப்ஸையும் இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் ரோஸ்ட்டு பண்ணி எடுங்க. ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உள்ளே சாஃப்டாகவும் இல்லை லேயர் லேயராகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் வாங்குகிற பப்ஸு போலவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.